Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான சம்மருக்கேற்ற ஒரு குழம்பு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சம்மர் டைமில் கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு முறை இந்த குழம்பை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளவு நல்லது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. சம்மர் டைமில் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்குமே சரி ரொம்பவே டீஹைட்ரேட் ஆகிட்டே இருக்கும். அதனால் மலச்சிக்கல் பிரச்சனைலாம் இருக்கும். அவங்கெல்லாம் இந்த கிழங்கு வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டா டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமலும் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலை கூட கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஃபார்ட்டி ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரஜன் லெவல் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி லேடிஸ்லாம் இந்த கிழங்கை வந்து வாரத்தில் ரெண்டு முறை குழம்பாவோ இல்லை மசியலாவோ செய்து சாப்பிட்டுட்டு வரும்போது ஈஸ்ட்ரஜன் லெவல் வந்து நல்ல பேலன்ஸாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஹார்மோன் ப்ராப்ளம் இருந்ததுனாலும் அதையும் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு இந்த கிழங்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அதனால் லேடிஸ்க்கு ஒரு பெஸ்ட்டு ரெசிபின்னே இதை சொல்லலாம். வாங்க இந்த ஹெல்த்தியான கிழங்கு வச்சு எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவு கிழங்கு எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டேன். வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் கிழங்கா வாங்கிக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் அப்படியே நிழல்லையே காய போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லாவே சுருங்கி வந்துடும். இதை ஃப்ரெஷ்ஷான கிழங்கா வச்சோன்னா லைட்டாக நாக்கரிக்கும். அதனால் கொஞ்சம் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். இதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்திங்கனாலே போதும், கிழங்கு நல்லாவே வெந்து வந்துடும். ரொம்ப விசில் வச்சுக்கிட்டிங்கன்னா குழஞ்சும் போயிடும். அதனால் கரெக்டாக ரெண்டுலேருந்து மூணு விசில் மட்டும் வச்சுக்கோங்க. பொடி கிழங்கா வாங்கினீங்கன்னா ரெண்டு விசில் போதும். நான் கொஞ்சம் பெரிய கிழங்கா எடுத்துருக்கிறதுனால மூணு விசில் வச்சுருக்கிறேன். தோல் பாருங்கள், லைட்டாக நசிச்சு பார்த்தீங்கனாலே ஈஸியாக பிரியறதுக்கு வரணும். இது வந்து ஆறி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்ப கூட்டி வச்சிடலாம். இந்த கிழங்கு குழம்பு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் செய்துங்க. அப்போ தான் ரொம்பவே ஹெல்த்தாகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடையை சூடு பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவு வெந்தயம், இது ரெண்டும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயத்தை சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கருணக்கிழங்கு மாதிரியே இந்த சின்ன வெங்காயமும் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. சம்மர் டைமில் முடிஞ்ச வரைக்கும் பெரிய வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. இது கூட ரெண்டு பச்சை மிளகாவை ஒன்று ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். ஓரளவுக்கு லேயர் லேயராக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே மூணு தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் காய்க்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி செய்துட்டு வதக்கும் போது தக்காளியோட பச்சை வாசனை சட்டுன்னு போயிடுங்க. அதே நேரம் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் பரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா தக்காளி நல்லா சூப்பராக மசிஞ்சு வந்துடும்.
இப்போ இது கூட மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி தான் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி இல்லாத பட்சத்தில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் எடுத்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ மசாலா சேர்த்து வதக்க வதக்க லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் ஒரு அரை எலுமிச்சம்பழ சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அரை எலுமிச்சம்பழத்துலேருந்து முக்கால் எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணியோட அளவும் பார்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. இந்த டைமில் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே கிழங்கு வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கிழங்கு பார்த்திங்கன்னா வெந்துருச்சுன்னா ஈஸியாக தோலை உரிக்கிறதுக்கு வந்துடுங்க. அதை வந்து இந்த மாதிரி ரொம்ப பொடி பொடியாக அரிஞ்சிடாமல் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் குழம்புல போடும்போது கரைஞ்சி வராமல் இருக்கும். இதை வந்து டைரெக்டாக குழம்புல சேர்க்க முடியாது. சேர்த்தோன்னா லைட்டாக கரகரன்னு இருக்கும். அதனால் வேக வச்சுட்டு தான் நம்ம குழம்புல சேர்க்கணும். இப்போ குழம்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற கிழங்கு எடுத்து இதில் சேர்த்துடலாம். கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா கிழங்கு வந்து குழஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக கிழங்கு குழையாமல் கிளறி விட்டுடுங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லாவே கொதிச்சு வரணும். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுனால ஆஃப் பண்ணலாம். இதை இன்னும் கொஞ்சமே வற்ற விட்டுட்டு வச்சோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருக்கிறேன். சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கும்போது இந்த மாதிரி நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுங்க. குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி ஆகிட்டு நல்லா அவ்வளவு மணமாக இருக்குது. நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு ஏடு மாதிரி படிஞ்சு வந்திருக்குல்ல, இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு இந்த சம்மர் டைமில் இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக குழம்பை இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு karunai kilangu puli kulambu ரெடி பண்ணியிருக்கோம். சம்மர் டைமில் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த குழம்பை கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.